Helloo AP family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சம்மர் சீரீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் ஆரம்பித்தாங்க உங்களோட குக்கிங் குயின். அதில் இது 100வது வீடியோ நான் நினைக்கிறேன்.
ஏய் ரொம்ப பேசாதடா.
ஆமாம், அதாவது அவள் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, பட்டு இந்த சொசைட்டி வந்து அவரை எடுக்க விட மாட்டேங்குது.
சொசைட்டி
ஆமாம், எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர் வந்து அவளை வந்து எடுக்க விட மாட்டேங்குது. அவ்வளோ எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே பாருங்கள், கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பாப்புல. இப்போ கூட பாருங்கள், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
இல்ல ட்ரைபாட் எங்கேயோ வச்சுட்டு எங்க வச்சேன்னு தெரியல, தேடிட்டு இருக்கேன்.
ரொம்ப முக்கியம். இப்போ சமையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் எங்கெங்கே இருக்குன்னு தெரியுமா?
அது எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வச்சாச்சு.
அப்படியா? அப்போ ஓகேப்பா.
எஸ், இன்னைக்கு வந்து நம்ம சம்மர் சீரீஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே அது என்னது ட்ரெண்டிங்கான ஒரு விஷயங்களை எடுத்து பண்றதுலதான் Anjali Prabhakaran வந்து
தம்பி, ட்ரெண்டிங்கான விஷயங்களை நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அதை கொஞ்சம் ஆர்டர் படுத்தி சொல்கிறீங்களா? ட்ரெண்டிங்காக என்னென்ன பண்ணீங்க? ஓ, நீ பண்ணுறலாம்.
நம்ம பண்றது பூராமே ட்ரெண்டிங் தானப்பா.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரியான வகைகள் ஓகேப்பா. சரி, இன்னைக்கு வந்து சம்மர் சீரீஸு ஃபர்ஸ்ட் வீடியோ இல்லையா?
எஸ் எஸ் எஸ், இன்னைக்கு வந்து சம்மர் சீரீஸ்
சம்மர் சீரீஸ் ஆரம்பிக்க போகிறோன்னு சொல்லி ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோ. 10 நாள் 20 நாள் ஆச்சா? 14 நாள் ஆச்சா?
ஏதோ ஒண்ணு விடுங்க, ஏதோ ஒண்ணு இன்னைக்கு வீடியோ எடுக்கிறோம்ல, அதான் டிஷர்ட்லயே போட்டு வந்திருக்கான் காம் டவுன் சொல்லிட்டு.
சரி விடுங்க, காம் டவுன் காம் டவுன். ஆமா,
ஆனா காமா இருக்கவே மாட்டான், என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பான். ஸோ இன்னைக்கு வந்து அது பேர் என்னடா,
அதான்ப்பா வேலை. மொஹரம் பண்டிகை. என்னப்பா
அந்த அந்த சர்பத்து பேர் என்ன ஒண்ணுடா,
மொசாரவத் பர்பத். அதான்ப்பா இது. இந்த MOHABBAT சர்பத் வந்து நம்ம செய்ய போறோம்.
MOHABBAT SHARBAT.
இப்ப பாருங்களேன், எங்கால் சூப்பரா சொல்லுங்க. என்ன சர்பத்தியா?
குண்டு மாமி.
குண்டு மாமியா? யோ குண்டு மாமி போய் அங்கிட்ட.
அர்ஜுன் MOHABBAT SHARBAT சொல்லு.
MOHABBAT சர்பத்தியா? MOHABBAT சர்பத் சொல்லு.
குபேர சர்பத். என்
குபேர சர்பத் இல்லையா? MOHABBAT சர்பத். ஆக்சுவலா இந்த சர்பத்தை வந்து என்னப்பா டெவில்ஸ் கிச்சன்ல இருந்து ஏதோ சிக்னல் வருது.
ஸோ இவங்ககிட்ட வந்து டார்ச்சர் தாங்க முடியல. இப்போல்லாம் நாங்கள்லாம் வந்து எப்படின்னா, ஃபர்ஸ்ட்லாம் வந்து நம்ம வீட்டில் எதனா ஒரு பேயோ இல்லை பிசாசோன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து உடனே அந்த வீட்டை காலி பண்ணிடுவோம். ஆனால் இப்போல்லாம் வந்து ஆடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. செஞ்சு சமைச்சிட்டே இருப்பேன், எதனா ஒன்று சமைச்சிட்டே இருப்பேன், பின்னாடி யாரோ வந்து நிற்கிற மாதிரி இருக்கும், இது வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிடுறேன்.
ஆமா ஆமாங்க, இப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
என்னோட இது என்னது,
நீ சொல்லுப்பா, என் புருஷனை கூப்பிடுவாங்க, கேளு, ஓடிடுவாங்க. ஐயோ அவனா அப்படின்ட்டு.
எஸ், விதவிதமான ரகம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நூதன திருட்டு நடக்குது வீட்டுல. ஏய் ஏய் ஏய், பேசிட்டு இருக்க நேரம் பார்த்து அங்க பாரு, தூக்கிட்டு போயிட்டான் பாரு. அட பாவி எலிக்குட்டி. ஓய் டிமிக்கி, இதெல்லாம் கொட்டிட போறான்பா எடுத்துட்டு போயிட்டு.
அது ஒண்ணும் இல்லை மக்களே, பிஸ்கெட் டப்பா இருங்க வரேன்.
ஆமா, அதே ஓபன் பண்ணி சீக்கிரமா.
சரி, பிஸ்கெட் சாப்பிட்றியே, அப்புறம் எப்படி நீ சாப்பாடு சாப்பிடுவ? ஜூஸ் வேண்டாமா?
ஆ ஜூஸ் வேணுமா?
வேணும் வேணும்.
பிஸ்கட் கம்மியாக சாப்பிட்றியா?
கம்மியாக சாப்பிட்டு.
அதிகமாக சாப்பிட்டா என்ன பண்ணுறது? ஆ என்னடா நல்லா இருக்கா?
ஆ.
ம்
வாய் ஆக்சுவலாக ஓவராக பேசுவான். ஆனால் வீடியோ ஆன் பண்ணால் மட்டும் என்னை போல இந்த உலகத்தில் அமைதியான குழந்தை இருக்குமோ?
ஆமாம், ஃபோன் ஒன்று வச்சுருக்கா மக்களே. இது வந்து ஃபோனா?
ஆமாம், அவரே செஞ்சார் இதை.
இது ஆமாம், அவரே செஞ்சாரா?
பிளாக்ஸ் ஃபோன்
பிளாக்ஸ் வச்சு ஃபோன் செஞ்சுருக்காரு. இந்த ஃபோன் வந்து எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா எங்களை போட்டு சாவடி. ஏலே பிஸ்கெட் இங்கே இருக்குது, சாப்பிடாம வந்து வந்து பிஸ்கெட் பிஸ்கெட் கேட்டுட்டு இருக்க,
பாட்டாடா.
எல்லாத்தையும் பதுக்குற நீ.
அர்ஜுன் அர்ஜுன் மெதுவாக சாப்பிட்டு வரேன் இரு. ஆக்சுவலாக இந்த மொஹாபத் சர்பத்தை வந்து யார் கண்டுபிடிச்சா, எங்கே வந்து இது ரொம்ப ஃபேமஸ்ஸு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே வந்து ஒரு ப்ராப்பர் குக்காக இருந்தால் சொல்லுவாங்க. பட் நாங்கள் சொல்ல மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு தெரியாது.
நானே பயந்துட்டேன், என்ன இவன் ஏதோ கோத்து விட போறான்னு சொல்லிட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்ட்டு போயிருப்பேன் நானு.
ஆமாம், தெரியாது. அதனால் நீங்கள் சொல்லுங்கள், மக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்க சொல்லுங்க மக்களை. ஆமா
கீழே வந்து இந்த மொஹாபத் சர்பத்னா இதை வந்து யார் கண்டுபிடிச்சாங்க என்னங்கிறது தான் பண்ணுறிய வெண்ண.
என்ன? ஓகே, மொஹாபத் சர்பத்தை வந்து
ஆ என்னப்பா என்ன வெண்ண அந்த ரைமிங் மாதிரி.
யார் கண்டுபிடிச்சாங்க, இந்த டிஷ் வந்து எங்க வந்து ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதே சொல்லுங்க. ஆனா இது நம்ம யூஸ் பண்ற இன்கிரீடியன்ட்லாம் இருக்கு பாத்தீங்களா, எல்லாமே வந்து இந்த சம்மருக்கு உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய, உடலுக்கு தான் சொன்னேன், அது ஏதோ ஒண்ணு விடுங்க, அது ஒரு டங்கு ரோலா இருக்கும்.
உழலுக்கு இல்லைங்க, உடலுக்கு. உழலுக்குன்னு வந்துச்சு.
உடலுக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் இதுல யூஸ் பண்ற இன்கிரீடியன்டான வாட்டர் மெலானா இருக்கட்டும், சப்ஜா சீட்ஸா இருக்கட்டும், அப்புறமா வந்து பாதாம் பிசினா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தரக்கூடிய விஷயங்கள். அப்படிங்கிறதுனால இந்த சம்மருக்கு ஒரு பெஸ்ட் ட்ரிங்க்னா அது வந்து மொஹாபத் சர்பத் தான் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம்
நாளைக்கு வந்து ஒரு புது டிஷ்ஷோட உங்களை மீட் பண்றேன். ஐயா என்ன க்ளோசிங் கொடுத்துட்டு இருக்கேன், க்ளோசிங் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாம், அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுச்சு.
நாளைக்கு வந்து வேற ஒரு டிஷ் வருது. அதுக்கு முன்னாடி இந்த மொஹாபத் சர்பத்தை நம்ம வந்து சம்மர் சீரிஸோட இலை தூத்துக்குடி கொத்தனாரம்
யோ அமைதியாரியா போய் அங்கிட்டு.
அது வந்து நாளைக்கு வந்து ஐயோ சி நாளைக்கு கதையை விடுங்க. இன்னைக்கு வந்து இருங்க சம்மர் சீரிஸோட முதல் வீடியோ மொஹாபத் சர்பத்துங்க
நாளைக்கு கதையை விடுங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க நீங்க? மொஹாபத் சர்பத் பண்ண போற அதானே? ஆமா, அடுத்த வீடியோ என்னங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. வேற எதனா இது சூடுக்கு எதனா அது ஹீட்டுக்கு வந்து என்னென்னலாம் குடிக்கலாம், இதை பண்ணுங்க, இது புதுசாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எதனா ஒன்று சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோவில் அவள் பண்ணுவா.
சொன்னீங்கன்னா. ஆமாம்,
அது போக அவளே 2-3 வீடியோ எடுத்து வச்சிருக்கிறா.
எஸ்
அதாவது 2-3 ஐடியா எடுத்து வச்சிருக்கிறா. அப்போ
வீடியோ. ஆமால என்ன கோத்து விடுற,
ஆமாம் ஆமாம், அதனால அடுத்தடுத்து வீடியோ வரப்போகுது பாருங்க. வீடியோக்குள்ள போலாமா?
போயிடலாம் வாங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுட்டு வாங்க.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
மொஹாபத் சர்பத்தில் தண்ணியை ஊற்றணுமா பாலை ஊற்றணுமான்னு என்கிட்ட கேட்டா. நான் சொன்னேன் அது வந்து பால் தான் ஊற்றுவாங்க, நான் நிறையா ரீல்ஸ்லலாம் பார்த்துருக்கேன்னு சொன்னேன். சொல்ல சொல்ல கேட்காம அவள் எடுத்த வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டு வருவேன்ட்டு கங்கணம் கட்டிட்டு அலைகிறாங்க.
நான் இருந்தாலும் நம்ப மாட்டேன். நீ என்ன செஃப்பா?
நீ மட்டும் என்ன செப்பா, ஊரே மாத்தலையா? ஆ
ஏய், மொஹாபத் சர்பத் இல்ல போலடா அது பேரு.
ஐயோ, முதல்ல இருந்து எடுப்போமா? என்னப்பா?
இரு வர.
ம் மொஹாபத் கா ஹே அந்த மாதிரிப்பா.
மொஹாபத் கா சர்பத் கரெக்ட் தான்.
மொஹாபத் கா ஹே அமாரா மொஹாபத் கே சர்பத்.
மொஹாபத் சர்பத். வாட்டர் மெலனா கட் பண்ணிக்கிறாங்க சரியா?
ஏய் சொல்லாதப்பா, செய்ப்பாத.
ஓகே.
அர்ஜுன, உனக்கு சர்பத் பிடிக்குமாடா?
Uncle வேணும் விட்டு.
உனக்கு பிடிச்ச பாட்டு என்னடா?
தாத்தா தாத்தா தாத்தா. CPU.
ஜிபியூவா? ஜிபியூனா என்ன அர்த்தம்? அப்பாவுக்கு சொல்லு.
Ajith.
ஆ
Ajith.
Ajith சாரா?
Ajith sir.
அப்படியா? அவர் பேர் அது எப்படி பாட்டுல பாடுவாங்க?
தாத்தா தாத்தா.
ஆ அந்த பாட்டு பாடி காட்டு.
பாட்டு பாடி காட்டு. GBU பாடுவியே,
CPU பாடுவாங்க.
எப்படி பாடுவாங்க?
சி கட்டி பாடுவாங்க.
கத்தி பாடுவாங்களாம்பா.
கத்தி கத்தி பாடுவாங்களா? நீ கத்து பாப்போம்.
AK on fire, AK on fire, AK on fire, AK on fire. GBU mommy God bless you. AK Arjun dance ஆடலாமா? இப்போ நாங்கள் டான்ஸ் ஆடுவோம் பாருங்க. நான் பாட என் புள்ள ஆட வேற மாதிரி இருக்கும். கொடுத்து GBU mommy God bless you.
ஏய் ஆடாதப்பா.
A on fire, AK on fire, AK on fire.
ஐயோ அர்ஜுனே, அர்ஜுனே, ஜிபியூனா காட் பிளஸ் யூவா? சரி ஓகே போ.
Ajith.
Ajith Sir.
Ajith sir.
ம் சரி போங்க.
என் பிள்ளைக்கு மரியாதை எப்படி கொடுக்கணும்னு தெரிஞ்சிருக்கு பாருங்க.
அதானப்பா, ஏகேகேன்னு தான்ப்பா கத்திக்கிட்டு இருந்தான்.
இவ்வளவு நாள் ஏகே ஏகேன்னு கத்திட்டு இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா
அதை தாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம் பார்த்தா அவன் எங்களுக்கே சர்ப்ரைஸ் கொடுக்குறான்.
வீடியோல எடுக்கும் போது அஜித் சாராம் நல்லா வந்துருங்க.
ம் ஸ்டைலு.
எங்க எங்க அர்ஜுன் பண்ணு பண்ணு. இந்த வாட்டர் மெலானை விட அந்த பெரிய வாட்டர் மெலான், நம்ம நாட்டு வாட்டர் மெலான் இருக்குல்ல, அது வாங்கணும்.
ஆமாம், அதுதான் வாங்கணும். நாங்கள் வாங்கி அதை தனியாக வச்சு சாப்பிட்டுட்டனால அவசரத்துக்கு இப்போதைக்கு போட்டோங்க.
சாப்பிட்டு முடிச்சதுனால
இன்றைக்கும் விட்டோம்னா வீடியோ வராது. அதனால ஒரு வழியாக இதை போட்டோம் ஆன்லைன்லேயே.
ஆமா, ஆன்லைன்லயே போட்டோம்.
ஆக்சுவலாக இதெல்லாம் வாங்காதீங்க.
ஆமா
நீங்கள் நார்மலாக நம்ம வண்டி கடையிலலாம் வச்சுருப்பாங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா, அந்த வாட்டர் மெலான் தான் நல்லது. அதுவும் இல்லாம அதுதான் இது கூட இது கம்பேர் பண்ணும்போது காஸ்ட்டும் கம்மி, டேஸ்ட்டும் அதிகம்.
ம் ஆமாம்.
அப்பா.
மாது அத்தமலான் கிடையாதம்மா.
ஆமாம்மா, அது வாட்டர் மெலான் கிடையாதும்மா, இது சொரக்கா.
ஆ, அது ஒத்தமல்லானம்மா, அது ஒத்தமல்லுங்க.
அது வாட்டர் மெலான் இல்லைம்மா, அது இது பேர் சொரக்கா.
இது சொரக்கா கூட்டியா? சொரக்கா கூட்டு ஜூஸு லாஸ்ட்டாக ஒன்று தரோம், சரியா?
கசப்பா இருக்கும், கசாய ஜூஸ்.
குருமு.
கசாய ஜூஸ்மா, நீ போ, நான் தரேன் போ. நீ போய் அமைதியா உட்காந்து தான் நான் எடுத்துட்டு வருவேன். நீ கிச்சனுக்கு வந்தீங்கன்னா நான் எடுத்துட்டே வர மாட்டேன் உனக்கு.
இன்னைக்கு நம்ம போடுற இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நேற்று இருக்கும்னா, நேத்தா முந்தா நேத்தாப்பா, முந்தா நேற்று வந்துட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருந்தாப்புல. அவருக்கு ஒரு மாதிரி கண்ணுலாம் ரெட்டாக இருந்துச்சுங்க. ஏன்னு சொல்லி கேட்டால், இந்த வெயிலில் வந்துட்டு ஃபுல்லாக அவர் அலையிறது, பைக்கில் தான் போவாப்லையாம். பைக்கில் போயிட்டு சும்மா சுற்றிட்டு சுற்றிட்டு அவரோட வேலையாக தான் அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கார்பரேட்டில் வேலை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலையாக ஃபுல்லாக சுற்றிட்டு சுற்றிட்டு வருவாராம். ஏன்னே தெரியல, கண்ணுலாம் ஒரு மாதிரி ரெட் ஆயிடுச்சாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு அவர் கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சான். என்னன்னா, ஹீட்டு தலைக்கேறுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அது நீங்கள் எல்லாருமே இதுலேருந்து உங்களை ப்ரிவென்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, அதுக்குன்னு இந்த சேனல் பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
எடி செருப்ப.
அதாவது இல்லை இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம், இந்த மாதிரி ஜூஸஸ்லாம் வந்து இந்த வெயில் காலத்தில் நீங்களே வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க.
தொடப்ப கட்ட பிஞ்சு போகும் பிரபாகரனுக்கு.
இல்லை வெளியே கடைகளில் எங்கேயாச்சும் போகிற வழியில் ஏதோ ஒரு ஜூஸு உங்கள் உடம்புல வந்து ஊற்றிக்கிட்டே இருங்க. தண்ணி நிறையா குடிங்க.
அதே மாதிரி வீட்ல வந்து குக் பண்றதுக்காக கிச்சன்ல வந்து மத்தியானம் லஞ்சுக்காக வந்து பண்றோம் இல்லைங்களா, பண்ணும்போது ரொம்ப
ஓ
உயர்க்கும் அண்ட் இது அடுப்பு கிட்ட நிற்கும் போது ரொம்ப ஹீட் ஆகும். ஸோ அப்படி இருக்கிற டைம்ல என்ன பண்ணுங்கன்னா, டெய்லி சமைக்கும் போதெல்லாம் வந்து ஒரு அரை லிட்டர் மோர் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அது ரொம்ப ஈஸி. நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் டெய்லி. ஏதாச்சும் கிச்சன் நான் வரதில்லைன்னு வச்சுக்கோங்க, அக்கா தான் மத்தியானத்துக்கு சமைக்கிறாங்க. இருந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அக்கா வராமல் லீவ் போட்டாங்கன்னா நான் வந்து இது பண்ணும்போது ஒரு அரை லிட்டர் மோர் போட்டு வச்சுப்பேன். அதை நல்லா குடிச்சிட்டே இருந்துட்டு இங்கே வேலையை முடிச்சுட்டு அப்புறமா வந்து ஹாலுக்கு போயிடுவேன். ஸோ நீங்களும் வந்து மோர் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், அவர் வந்து வெளியே போகிறவங்களுக்கு சொல்லிட்டாரு, வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா மோர் அடிச்சு வச்சுட்டு குடிச்சிட்டே இருங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும்.
ஆமாம், அது போக வெந்தயம் இருக்குல்லங்க, வெந்தயம் நிறைய பேர் வீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெந்தயத்தெல்லாம் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை காலையில் குடிச்சிங்க அப்படின்னா அந்த அந்த வெந்தயத்தையும் அப்படியே அரைச்சி முடிஞ்சா குடிக்க முடியாது இருந்தாலும் இளநீல கலந்து ஒரு மாதிரி அப்படியே குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஹீட் அப்படியே தணிக்கும்னு சொல்லுவாங்க. அது போக கிர்னி பழம், இந்த வாட்டர் மிலான், நிறைய பேர் இந்த மாம்பழ சீசன் சொல்லிட்டு இந்த மாங்காய் மாம்பழத்தெல்லாம் வாங்கி மேய்கிறாங்க. அது கூட இருக்கிற நம்மளும் வந்து சரி நல்லா இருக்கும் போலன்னு சொல்லி மேய்ஞ்சா அதுக்கு கிஃப்டாக கடவுள் வந்து அங்கங்கே ஒரு குட்டி குட்டியாக என்னென்னமோ வச்சுட்டாப்புல.
கடவுள் கொடுக்கல, அதுவும் மாங்காய் தான் கொடுத்தது.
அதுதான் மாங்காய் கொடுத்துருச்சு. ஸோ அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட உடம்பை இந்த வெப்பத்திலேருந்து காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுங்க. அதை ஒரு அவேர்னஸாக அதில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஏன்னா வெயில் ரொம்ப அடிக்குது மக்களே.
ரொம்ப ரொம்ப கிளியுது ஒரு மாதிரி. சிக்கனெல்லாம் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்க்க முடியல. அடுத்த நாள் ரெட் லைட் அடிச்சிடுறானுங்க. ஸோ ஒரு நாள் சரி, அதனால நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, உடம்பை பாதுகாத்துக்கோங்க. நமக்கு உடம்பு தான் ஃபஸ்ட்டு, மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு தான்.
எஸ்,
ஸோ பார்த்துக்கங்க, இன்னைக்கு இந்த ஜூஸ் மூலயமா எங்கள் உடம்புல எத்தனை டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை நாங்கள் குறைக்கிறோம் அப்படிங்கிறதையும் உங்கள் குக்கிங் குயின் சொல்லுவாங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
குக்கிங் குயின் ஒன்றும் சயின்டிஸ்ட் கிடையாது.
ஆமாம் ஆமாம், குக்கிங் சயின்டிஸ்ட்டுன்னு தானே சொல்கிறாங்க.
ஐயோ சாமி, நான் அந்த வார்த்தையெல்லாம் நான் யூஸ் பண்ண போறதே இல்லையா. என்னன்னா இன்ஸ்டாகிராம்ல ஒரு போட்டோ போட்டா நல்லா இருக்கு அக்கா, நல்லா இருக்குக்கா, அந்த மாதிரிலாம் வர மாட்டேங்குது. Cooking queen, cooking scientist, cooking சக்கரவர்த்தி பயமா இருக்குங்க பாக்குறது.
ஆட ஏன்பா நீ வேற, எனக்கு டெவில்ஸ் கிங்கு டெவில்ஸ் கிச்சன் இதுல ஒரு 4 பேர் நான் என்னோட ஸ்டோரி அனுப்பிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் படிக்கவே மாட்டேங்கிறீங்க. எப்பா எப்பா இருங்கடா, இப்போதான் கொஞ்சம் அப்படியே சைடு கேப்பில் வந்துட்டு நான் இன்ஸ்டாகிராம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இந்த ஸ்டோரியை படிக்கிறதுக்கு மட்டுமே ஒரு நாவல் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை. அப்படியும் இந்த சொன்ன மாதிரி தான் ஒரு போஸ்ட் போடுறோம் அப்படின்னா அதுலேயும் வந்துட்டு ஏன் ஸ்டோரி எப்படி உன் ஸ்டோரி எப்படின்னு சொல்றீங்க.
இந்த இன்னொரு ஒரு இது என்ன தெரியுமா, புருஷனுங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் எல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாம செக் பண்ணணும்னா பொண்டாட்டிங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு அதிகமே ஆர்வம்னு வச்சுக்கோங்களேன். நான்லாம் அப்படித்தான், இவன் யாருக்கிட்ட பேசுறான் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் வந்து நோண்டிலாம் பார்ப்பேன். எப்போ இந்த டெவில்ஸ் கிச்சன்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சும்மா இந்த அப்பப்போ எப்பயாச்சும் ஒரு வாட்டி அவன் போனை வச்சுட்டு பாத்ரூம் போயிட்டானாலோ இல்ல போனை வச்சுட்டு, இல்ல இப்பெல்லாம் பாக்குறது இல்ல, போனை வச்சுட்டு பாத்ரூம் போயிட்டானாலோ இல்ல போனை வச்சுட்டு எங்கேயாச்சும் அப்படி இப்படி கண்ணு அசற டைம்ல வந்து உள்ள ஓடி போயிட்டு ஒரு ஸ்கேன் தான், நம்ம சிட்டி ரோபோ மாதிரி ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு ஓ இந்த பொண்ணுக்கு எதுக்கு மெசேஜ் அனுப்பிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம் இல்லையா.
அப்பப்பெல்லாம் இல்லைங்க, எப்பயுமே தான் சொல்லு.
அப்படி வந்து இப்பெல்லாம் இன்ஸ்டாகிராம் குள்ளேயே போக முடியல. ஏதாச்சும் ஒரு மெசேஜ் குள்ள என்ன இந்த பொண்ணு அனுப்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போனோம்னா பேய் போட்டோ அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ஆமாம், அவங்க அனுப்புகிற ஃபோட்டோஸு அவங்க அனுப்புகிற வீடியோஸ்லாம் வந்து நம்மளால் யூடியூப்பில் போட முடியாது ஆக்சுவலாக.
ஆத்தாடி இன்ஸ்டாகிராம்
அதனால தான் நிறைய பேரோட சும்மா கதையை மட்டும் நம்ம ஆமாங்க, ரொம்பவே பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமா அனுப்புறாங்க. என்னால வந்து இவனை வந்து மானிட்டர் பண்ணவே முடியல. ஐயோ இவன் இன்ஸ்டாகிராம் பாக்குறது
என்னாலேயே என்னைய மானிட்டர் பண்ண முடியல. அதை பார்த்துட்டு எனக்கு நைட்லாம் தூக்கத்தில் கனவுலாம் அந்த உருவம் தான் வந்து வந்து போகுதுன்னா பார்த்துக்கங்களேன். அதெல்லாம் மீறி தான் நம்ம டெவில்ஸ் கிச்சனுங்கிற ஒரு ஷோ நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அனுப்புங்க, தப்பு கிடையாது. ஆனால் இன்பாக்ஸோடு வச்சுக்கோங்க. நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்துட்டு நம்ம டெவில்ஸ் கிச்சனை பற்றி நீங்கள் அந்த ஷோவை பற்றி பேசினா பரவாயில்ல, என்னோட ஸ்டோரியை பாருங்கள் என்னோட ஸ்டோரியை பாருங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க. எல்லாரோட ஸ்டோரியுமே பார்த்து போட்டுக்கிட்டு தாங்க இருக்கேன்.
பார்த்துட்டு தான் இருக்கும்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக போயிட்டுருக்கேன்.
இன்னொருத்தர் எனக்கு மெசேஜ் அனுப்புவாரு, எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவார் எப்பவுமே வந்து, அந்த அவர் பேர் என்ன ஞாபகம் இல்லை. ஸோ எந்த ஃபோட்டோ போட்டாலும் வந்துட்டு reply me, reply me, see inboxing யாரா சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் வந்து உள்ளே போய் பார்த்தேங்க, என்னதான் அப்படி அனுப்பிச்சிருக்கான். ஒரு வேளை இவனுக்கு ஸ்டோரி அனுப்பிச்சிட்டு அதை இவன் பார்க்கலன்றதுக்காக எனக்கு அனுப்பிச்சிருக்கான் போலன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா ஹாய், அப்புறம் ஃபுல்லாக பார்த்தா dot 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 சொல்லிட்டு ஒரு 100 மெசேஜ் அனுப்பிச்சிருப்பேன். இதுக்கு நான் என்னத்தை ரிப்ளை பண்றது, திரும்ப டாட்டா அனுப்ப முடியும்.
ஆமாம், ஆக்சுவலாக அவன் இவன் பேச ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்ட்டு. ஸோ வாங்க நம்ம சமையலுக்குள்ளே போயிடலாம். எதை எடுத்துகிட்டு ஓடுறான்பா.
இதுதான் இவனுக்கு தான் இவ்வளோ பெருசாக பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பொறுமையாக வந்து ஒன்று எடுத்துட்டு குத்துன்னு ஓடிடுச்சு.
இந்த வருது பாருங்க. எழு திருட்டு கொட்டா இங்கே பாரு.
எலி ஓ
பொறுமையா போ.
அவ்வளோதான், வெட்டியாச்சு. ஏய், இந்த அருமையான வாட்டர் மெலனை போய் அப்படி பேசிவிட்டாங்களேப்பா.
என்ன
இங்கே ஏதோ ஊசியை போடுறாங்க, உள்ள இதை போடுறாங்க, அதெல்லாம் எல்லாமே.
ஊசியை போடுறாங்க, அதை போடுறாங்க, இதை போடுறாங்க. இன்னொன்னு அது வந்து அந்த ஊசி வாட்டர் மெலான் அவங்க விற்கிற வாங்குற ரேட்டோட அந்த ஊசியோட ரேட் அதிகமா. அதை போட்டு அவங்க வந்து ஒரு 50 ரூபாய்க்கு அந்த வாட்டர் மெலான் விற்கிறதுல அவங்களுக்கு என்ன லாபம் இருந்துரு போகுது?
விவசாயிகளை அழிச்சு கார்பரேட்டுக்காரனோட வேலைப்பா அது.
அது ஒண்ணும் இல்லை, இந்த கோக்கு பெப்சி அந்த மாதிரி கண்ட கருமத்தையும் நம்ம வந்து குடிக்கணுன்றதுக்காக
இன்னொன்று வாட்டர் மெலன் ஜூஸ்ன்னு சொல்லிட்டு இவனுங்களே பாட்டிலில் போட்டு விற்கிறானுங்க இப்போலாம்.
பாட்டில்ல போட்டு விற்கிறது.
இப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கிட்டு போவாங்களே எல்லாம்.
ஸோ ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்து அந்த இதுதான் குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணி விட்டுற வேண்டியது.
அதனால இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட மைண்ட்லாம் எங்க போகும்? இந்த வாட்டர் மெலான் சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது சாப்பிடணும்னு சொன்னா, ஐயோ வெயில் அடிக்குதே வாட்டர் மெலான் சாப்பிடக்கூடாதுன்றாங்க.
ம் ம்
இதே இந்த வாட்டர் மெலான் ஜூஸ் தான் கடையிலயும் போடுறாங்க. அப்ப அந்த இது வந்து நமக்குள்ள போகுதான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், போயிட்டு கோக்கு பெப்சி அந்த இதுன்னு சொல்லிட்டு வாங்கி குடிச்சுட்டு அப்பாடா வெயிலுக்கு நல்லா இருக்கு.
ம் ம்.
அப்ப அவங்களுக்கு வந்து வியாபாரம் நல்லா ஆகணுன்றதுக்காக இவங்களோட வியாபாரத்தை வந்து கெடுக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் அதெல்லாம். இது வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், நிறைய பேர் இது புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நிறைய பேர் அது புரிஞ்சுக்காம இன்னமும் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சு காட்டி ஒரு ரீல் போடுறது என்ன இன்ஃப்ளூயன்சர்ஸ்
ஆமாம் ஆமாம்மா. இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் தானே. ஐயோ வர வர ரொம்பங்க இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸு சிலர்லாம் ரொம்ப குட்டாக இருக்கிறாங்க, நல்ல விஷயத்தை தான் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க.
அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இன்ஃப்ளூயன்சர்ஸா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்கணும்.
மனசாட்சி வேணும். ம் ம்.
ஒரு நல்லாவே இல்லை. இதை வந்து நான் எனக்கு வந்து ரீசெண்டாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கவே கூடாத ஒரு பிராண்ட் வந்து எனக்கு ப்ரொமோஷனுக்கு வந்தாங்க. நான் வந்து கேட்டதை விட எனக்கு அதிகமாகவே அமௌண்ட் கொடுக்குறேன், அது பேமெண்ட் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பேக்கேஜ். ஏன்னா நான் வந்து என்ன கோட் பண்ணுவேனோ அதோட அதிகமாக தான் அவங்க எனக்கு முன்னாடி கோட் பண்ணிட்டாங்க. ஆனாலும் நான் என்ன பண்ணிட்டேன், அது வந்து பிரபாவும் அர்ஜுனும் பண்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ என் குழந்தைக்கு நான் அதை கொடுக்க மாட்டேன், அப்புறம் எப்படி நான் அதை வந்து குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து போட முடியும், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி நம்ம ஊர்ல தடை செய்யப்பட்ட பிராண்டு நான் வந்து குழந்தைக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சில பேருக்கு அட்வைஸ் பண்ணுவேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிராண்ட்லாம் வந்து நான் எடுக்க மாட்டேன். அதுதான் ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்னு சொல்லுவோம். ஆனா இவங்க இருக்காங்க பாருங்க,
மர்மர் படத்தை சூப்பரா இருக்குன்னா எப்போ அதுல தான் போனோம்.
அததாங்க நான் உண்மையா இப்ப சொல்ல வந்தேன், சரி சொல்லலாமா கூடாது.
நான் கூட நல்லா இருக்கும் போல நினைச்சேங்க. இப்போ ஒரு ஓடிடியில் வந்திருக்கு கருமத்தை நேற்று பார்த்தேன், ஏன்டா பார்த்தோன்னு ஆகி போச்சுங்க.
நல்ல வேளை அவன் இவங்க கிட்ட என்ன, ஆமாமா கரெக்ட் தான்.
ஆனால் எனக்கு ஒரு மோட்டிவேஷனுங்க அதெல்லாம். இவங்களே படம் எடுக்கும்போது நம்ம எடுக்கக்கூடாதுன்ட்டு. தேங்க்யூவா, you are welcome. இரு, அடுத்து ஜூஸோட உன்னை சந்திக்கிறோம், ஓகேவா? நீங்கள் போங்க ஏகி சார், நாங்கள் வரோம்.
நான் நீ வாமா.
எதுக்கு நான் வந்து என்ன பண்ண போறேன்?
நீ இங்கேருந்து மட்டும் என்ன பண்ண போற அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணுறானோ என்னவாப்பா.
ஏய் என்னம்மா எதுக்குமா கூப்பிடுறீங்க? நான் போயிட்டேன்.
சும்மா தான் வம்பளுக்கிறதுக்கு வந்திருப்பார்.
சரி இப்போ வந்து நம்ம வாட்டர் மெலானுக்கு பால் ஊற்ற போறோம்.
வா.
ஐயோ,
பாலுக்கோ.
குட்டி குட்டியா வாட்டர் மெலான்.
ஃப்ரூட்ஸுக்கு தான் பால் ஊற்றாமல் இருந்தா ஃப்ரூட்ஸுக்கே பால் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
பால் பாலா.
சப்ஜா சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே சடசடன்னு ஊறிடுது. ஆக்சுவலாக நான் வந்து இதை ஊற வைக்க மறந்துட்டேன். இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கும் போது ஐயோ என்ன ஆகுமோன்னு நினச்சிட்டு ஊற வச்சேன், டக்குன்னு ஆயிடுச்சு.
ஓ, இந்த சர்பத்தை குடிக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே.
ஐயோயோ கிட்டத்தட்ட ஒரு 2 வாட்டர் மெலான் வாங்கி அதை சும்மாவே சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு.
எல்லாம் இந்த இவனுக்காக தாங்க இந்த இவன் ரெடி ஆகணும்.
ஆமாம்.
பாதாம் பிசின்.
ஸோ இது வந்து பாதாம் பிசின் மக்களே. இது வந்து எல்லா,
ஆக்சுவலாக சப்ஜா சீட்ஸ் வந்து ஹீட்டை குறைக்கும் இல்லையா?
ஆமாம், இந்த இது ரொம்ப
இந்த பேர் என்னது? பாதாம் பிசின்.
பாதாம் பிசின், அந்த கோந்துன்னு சொல்லுவாங்க சில பேர், பாதாம் பிசின்னு சொல்லுவாங்க. இதில் கிடைக்கும் எல்லா இடத்துலையுமே, எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். ஆக்சுவலாக வந்து இது என்னன்னா, முஸ்லிம்ஸ் வந்து ரொம்ப இதை யூஸ் பண்ணுவாங்க. யூஸ்வலாக வந்து நிறைய யூஸ் பண்ணுறது இந்த சம்மர் டைம்லையா இருக்கட்டும், நார்மல் டைம்லையா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து அந்த ஹீட்டு அவங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு, அந்த நல்லா கலராக முஸ்லீம் பொண்ணுங்க மட்டும் நல்லா தக தகன்னு நல்லா வெள்ளையாக இருப்பாங்கல்ல, அதுக்கான சீக்ரெட் வந்து என்னன்னா, அவங்க வந்து அவங்க பாடியை கூலாக வச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து இதுவும் ஒரு வகையான காரணம்னு சொல்லலாம். இது நிறைய எடுத்துப்பாங்க அவங்க.
அப்படியா?
ஆமாம், நான் முஸ்லீம் ஸ்கூலில் தான் படித்தேன். ஸோ நான் பார்த்துருக்கேன்.
ஓஹோ.
இது ஏ லூசு, Milk Maid,
இதாங்க மில்கி மிஸ்ட்டு. ஆ ஆ Milky Maid.
Milk Maid, condensed milk என்ன வேணாலும் இதில் சொல்லிக்கலாம். இதை வந்து அப்படியே வர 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 வரன்னு ஊற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
இது ஊற்றவே இல்லையே அந்த ரீல்ஸில்.
ஊற்றுவாங்கப்பா.
அப்படியா?
ஆமாம், இதுதான் இனிப்புக்கு.
ஓஹோ.
அதுக்கப்புறம்
ஸோ அடுத்ததாக ரோஸ் மில்க் எசன்ஸ்.
விருதுநகர்லேருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன்.
Rose milk essence போதுமானதுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஓகே, இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம கண்டென்ஸ் மில்க் ஊற்றிக்கிறதுனால இது சும்மா கலருக்கு மட்டும் போட்டால் போதும்.
லைட்டாக அவ்வளோதானா? இவங்கள கலக்கா எல்லாமே ஊற்றியாச்சா?
ஆமாம், கலக்கி எல்லாமே ஊற்றியாச்சு, எல்லாமே போட்டாச்சு.
போட்டாச்சா? இவ்வளோ சிம்பிளான டிஷ்ஷை வந்து நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம், சூப்பராக இருக்கும். யாருக்கு?
எல்லாருக்கும் தான். அந்த ஃப்ளேவர் லைட்டாக வந்துருச்சுல ரோஸ் மில்க், அவ்வளோதான்.
ம், வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ரொம்பையும் ஊற்றக்கூடாதுப்பா, இந்த கடையாக நடத்துகிறோம்.
ஆ
அண்ட் ஃபைனலி நம்ம எதிர்பார்த்த அந்த மொஹாபத் சர்பத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம்.
எஸ்,
இதாங்க அந்த மொஹாபத் சர்பத்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ணிடலாம்.
அவ்வளவுதான். ஆமாம், சர்வ் பண்ண போகிறோம். பொதுவாக சமையல்னாலே ப்ரெசன்டேஷன்னாலே அதுலேருந்து தான் இதில் ஊற்றுவாங்க. ஆனால் இவ்வளோ பார்த்தீங்கன்னா கிளாஸில் இருக்கிறத அதில் ஊற்றிடுவோம்.
இவ்வளோ நேரம் நான் அதில் இருக்க சர்வ் பண்ணும்போது எடுக்கல, திரும்ப ஒரு தப்பு பண்ணிட்டு இதில் போடும்போது மட்டும் எடுக்கலாம் பாருங்க. ஐஸ் கியூப்ஸ் போடணும் மக்களே, அதை மறந்துட்டேன்.
ஆமாம், இதுதான் மக்களே ஐஸ் க்யூப்ஸ்.
பேசாம இதை அரைச்சி நல்லா பொடி பொடி ஆக்கி போட்டுருவோம், பெருசா இருக்குல்ல இல்லையா?
பேசாமல் அது தண்ணியாக்கி அப்புறமா ஊற்றேன், இன்னும் ஈஸியாக இருக்குமே.
இல்லடா,
ஆள் மண்டையை அப்படியே தூக்கி போட்டுறவா? அப்படியே போட்டுடலாம்பா.
அப்படியே போட்டா உனக்கு சர்வ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
என்னப்பா சொல்கிற? எப்பா என்னப்பா சும்மா விளையாட்டு சொல்கிறேன் பார்த்தா உண்மையாக பண்ணுற?
ஏய் உண்மையாவே இது நல்லா பொடி பொடி ஆக்கி போட்டுடலாம்.
ஐயையோ பைத்தியம். ஆ
நீ போய் குறைச்சி எடை போட்டியே, இங்க பாத்தியா?
தானப்பா, என்ன அங்கிட்டு ரெண்டு பீஸை நகட்டுற?
ம், அது வரல, என்ன பண்றது? இங்க பாருங்க மக்களே, எப்படி வந்துருச்சா? இப்போ வந்து அப்படியே பர வர வர வரன்னு தூவி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
என்னப்பா சூட கட்டி மாதிரி இருக்கு.
ஆமா,
அவ்வளோதான், போட்டாச்சா? பார்க்குறக்கே எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? வேமா ஊற்றி கொடுப்பாருமே. ஆக்சுவலாக இதில் அவ்வளோ குளிர்ச்சிங்க. ஏன்னா இதில் போடுற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே.
நிறைய ஐஸ் கட்டி போட்டிருக்கேன்ல.
ஏய் மெண்டல். ஸோ இதை நீங்களும் வீட்டில் பண்ணி குடிங்க.
யாராது
ஆறாது நான் கேட்கண்டா, ஆறாது. யாரா அர்ஜுன், ஏபி ஃபேமிலி எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
ஆடாடு எது தமிழ் எல்லாரும் இருக்கீங்க? ஆடாடு
அங்கே பாரு அர்ஜுன், அங்கே பாரு, அங்கே பாரு, அவங்க ஏபி ஃபேமிலி பார்க்குறாங்க.
அர்ஜுன், அர்ஜுன் பேசு அர்ஜுன்.
ஏபி ஃபேமிலி எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எது தமிழ் எல்லாரும் இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க?
வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா?
எது முக்கியமா
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
நாங்கள் சாப்பிட்டோமே.
நானும் சாப்பிட்டோமே.
என்ன சாப்பிட்டீங்க?
எங்க
பூவா
ஆ, என்ன பூவா?
ஆமாம்,
தாத்தானு பூவா.
தயிர் சாதம் பூவாவா?
ம் நாளைக்கு.
என்னைக்கு சாப்பிட்டீங்க தயிர் சாதம் பூவா? நாளைக்கு சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு சாப்பிட்டோம் நாங்கள். அர்ஜுன், உனக்கு
இது
ஆ ஆ அது பாடு.
இங்கே பாரு, ஏபி ஃபேமிலிகிட்ட சொல்லு இந்த வீடியோ.
அது தருவேன். இங்க பாரு, நீ முதல்ல பேசு, அப்பதான் தருவேன்.
அதுவா?
ம் எது தமிழ் எல்லாரும் இருக்கீங்க?
ஏன் அதையே இல்லையா? டாட்டா வா, முடிச்சிட்டேன்.
டாடா.
ஆக்சுவலாக எங்கள் ஆள் வந்து வாண்டுத்தனம் அதிகமாயிருச்சு. அது மாதிரி பேச்சு.
தோகி மேத்தட் தாகி மேத்தட்
ஆ
தாடி மீசையாம்.
தாடி மீசையா?
அப்போ
வாய் ஓவருங்க. ஏரியாக்குள்ள டானா சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எங்க வாயா, வாயா எங்க.
அது அது.
கீழே இன்னைக்கு கீழே வரும்போது அந்த அக்கா நம்ம மணிமேகலை அக்காவை பார்த்து என்ன பண்றீங்க அப்படிங்கிறான்.
அது ஒண்ணுமே இல்லையா, ஜூஸ் குடிப்போம்யா. ஆமா ஆமா.
ஆண்டி பாய் ஆண்டி, என்ன பண்றீங்க?
அந்த அக்கா சொல்றாங்க, நான் பெருக்கிக்கிட்டு இருக்கேன்பா அப்படிங்கிறாங்க. அது சொல்றான்பா, ஆ okay done அப்படிங்கிறான்.
done, okay done அப்படின்ட்டு வரான்.
அப்படியா? ஆ
நல்லா பேசுவியா அர்ஜுன்?
உனக்கு நல்லா நீ நல்லா பேசுவியா அர்ஜுன்?
பேச மாட்டேன்.
ஏன் பேச மாட்ட?
அதுனுப்பா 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 அது நமிகமா புனிசி
ட்விங்கிள், சரி வா வா பாட்டு பாடலாம். Twinkle
நமிகமா புனிசி
twinkle twinkle little star.
நமிகமா புனிசி.
ஸ்கூலுக்கு போய் டீச்சர்கிட்ட கிள்ளு வாங்க போற, அது கன்ஃபார்ம். ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார்னா நம்பிக்கைமா புணர்ச்சியாம். இதில் சுடருங்கோ சடட்டும் சுடருங்கோ சடட்டும்மா. எங்க பாடு?
போட்சிங்களா சதுரட்டும் பாடு அர்ஜுன்.
ஆ ஏகே. ஸோ ஃபைனலி MOHABBAT SHARBAT வந்து ஒரு வாரமாக கேட்டு கடைசியில் செஞ்சு கொடுத்துட்டா.
எஸ், இப்போ அப்பா ஜூஸ் குடிக்கிறார் பாரு.
ம்
அங்க அங்க அங்க
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
Wow. Mini dosa.
Watermelon juice.
Watermelon juice. இவர் வந்து டெஸ்டிங் கொஞ்சோண்டு குடிச்சு பார்ப்பாரு.
ம் ஆமாம், பார்ப்போம்.
டேஸ்ட்டாக இருந்தால் தான் அடுத்த கேட்பாரு. இப்போ கேட்குறாரா இல்லையா பாப்போமா?
எப்படி இருக்கு அர்ஜுன்?
Like.
நல்லா இருக்கா?
Aladico.
ஆ,
Aladico duty.
எல்லாருக்கும் ஜூஸ். ஆமாம், எல்லாருக்கும் ஜூஸ். நீ ஆமாம் ஆமாம், இதோ இருங்க.
ஆக்சுவலாக இதில் ஸ்பூன் போட்டு சாப்பிடணும். இல்லைன்னா வெறும் ஜூஸ் மட்டும் குடிச்சுட்டு
ஆ,
நல்லா இருக்கு மக்களே.
உங்களுக்கு
இதே ஜூஸை, இந்த மொஹாபத் சர்பத்தை நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அழகு.
உங்களோட குக்கிங் குயினுக்கு நீங்கள் வந்து
Watermelon.
அடுத்தது வந்து நம்மளோட சேனல்ல நம்ம சம்மர்ஸ்,
நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்?
Kowoka, kowaka, waka.
கோவக்காவா? கோவக்காவா செய்ய போகிற?
அடுத்து நம்ம சேனல்ல Arjun அமைதியா இருங்க.
Kowaka.
அடுத்து நம்ம சேனல்ல வந்து என்ன சம்மர் டிஷ் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
Kowaka.
கற்றுக் கொடுக்கணும்லாம் சொல்லாது, என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்களோ அதை சொல்லு.
எஸ் மக்களே, மறக்காம Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. பாய்.
Bye bye. Bye bye.
சொல்லு.